நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். ஆரணியில் அமைந்துள்ள ஆரணி அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கும் மற்றும் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கும் தமிழக அரசு வழங்கும் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவில் உயர் திரு துரை சந்திரசேகர், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர், தலைவர், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். உடன் ஆரணி பேரூராட்சியின் துணைத் தலைவர் சுகுமார் அவர்களும், திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் பொருளாளர் மணவாளன் அவர்களும், பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
Sir, Siman, Trumbai, Transit, one Comrade Battalion sixty, Government Girls High Secondary School, sir. Welcome to our cycle function, sir. Sir, Siman. Visram. Sodain. Condition. Dena Chilika, Denim. Condition. Pichadika, Pichan. Condition. Pichadika, Pichan. Condition. Salute. Samne salute.
Sir sir.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.